Belmez faces. இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு மர்மமான நிகழ்வு இன்னமும் நடந்துதாங்க இருக்குது. அதில் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு என்னன்னா இந்த belmez faces தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த பெல்மெஸ் டே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டவுனில் மெரினா கமல் சொல்லிட்டு ஒரு பெண்மணி வந்து வசிச்சு வராங்க. எங்கள் வீட்டு சமையலறை அந்த தரைப்பகுதியில் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு பெண் உருவம், மர்மமான உருவம் தெரியுதுங்க. இதை பார்த்து பயந்து போன அந்த மெரினா கமர்ஸ் வந்து ஒருவேளை நம்ம கையில் வச்சிருந்த தண்ணி தவறிப்பட்டதுனால தான் இப்படி ஒரு பெண் உருவம் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி பார்த்துக்கிறாங்க. துடைக்க துடைக்க மீண்டும் அந்த பெண் உருவம் மறுபடியும் வந்து தெரியுதுங்க. இதை பார்த்து பயந்து போன அவங்க வீட்டுக்காருக்கு சொல்கிறாரு. அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்க்குறாங்க. இது ஒன்றும் இல்லை, தண்ணி பட்டதுனால அந்த கெமிக்கல் ரியாக்ஷனால அந்த மாதிரி ஒரு பெண் உருவம் மாதிரி ஒரு உருவம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாள்லாம் பார்த்தோம்னா பல மர்மமான முகங்கள் இந்த இடத்துல தெரிய ஆரம்பிக்குதுங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைந்து வேணாம், இந்த இடம் ஃபுல்லுமே தரப்பகுதியை நோண்டி எடுத்துட்டு புதுசாக ஒரு காங்கிரீட் கல்லை பதிப்போம் அப்படின்னு விஷயத்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் புதுசாக காங்கிரீட் கல்லை பதிச்சு அடுத்த ஒரு வாரத்துலேயே பார்த்தோம்னா மறுபடியும் ஒரு மர்மமான முகங்கள் தெரிய ஆரம்பிக்குதுங்க. இதை ரெண்டு பேரும் பார்த்து மிகவும் ஒரு பயந்து போய் ஒரு பேர் அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு தொழில் ஆராய்ச்சியாளர்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து இந்த என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டு அந்த இடம் ஃபுல்லுமே நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. நோண்டி பார்த்தோம்னா மிகப்பெரிய நிறையா ஒரு எலும்பு கூடுகள்லாம் தெரியுதுங்க. இதை பார்த்தோன்னே இவங்களுக்கே பெரிய மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி, எப்படி இந்த இடத்துல எலும்பு கூடுகள்லாம் இவ்வளோ எலும்பு கூடுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஒரு தீவிரமான ஒரு ஆராய்ச்சியில் இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ஒரு மயான காடாக இருந்திருக்குங்க. அதாவது சுடுகாடாக இருந்திருக்கும். அப்படி ஒரு இந்த நாகரிக வளர்ச்சியில் இந்த இடம் ஃபுல்லும் வீடாக மாறினதுனால இந்த மயான காட்டு மேலே தான் எல்லாம் வீடாக கட்டிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதனால தான் இந்த அடிக்கடி உங்களுக்கு இந்த மாதிரி உருவம் தெரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையா என்னன்னு தெரியலங்க. அது கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையா என்னன்னு தெரியல. ஆனால் இன்ன வரைக்குமே இந்த ஒரு விஷயம் விடை தெரியாத ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமான விஷயமா பார்க்கப்படுதுங்க இந்த ஒரு சம்பவம்.